வணக்கம். உங்க வாழ்க்கையில ஒரு சில உறவுகள் கிட்ட இருந்தும் ஒரு சில சூழல்ல இருந்தும் கட்டாயமா நீங்க விடுதலை அடைஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இங்க பாசத்தை தேடியே பாதி வாழ்க்கையும், பாசத்தை வச்சுட்டு அழுகிறதுலயே மீதி வாழ்க்கையும் நிறைய பேருக்கு தொலைஞ்சு போயிடுதுங்க. நீங்க நல்லா வாழ்ந்தா உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பத்தி பொறாமையில பேசுவாங்க. நல்லா வாழலைன்னா உங்களை பத்தி கேவலமா பேசுவாங்க. ஆக மொத்தம் நம்மளை பத்தி பேசுறதுக்கு நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். சோ அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க அப்படிங்கறத கவனிக்காம நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நாம பாரமா இருக்கிறத விட அவங்கள விட்டு தூரமா இருக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஒரு சிலரோட வாழ்க்கையில கழண்டு விழற வரைக்கும் அவங்களுடைய முகத்துல இருக்கிறது முகமூடிதான் அப்படின்னு தெரியாம ஒரிஜினல் ஃபேஸ் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்பி நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். சோ இதுதான் நம்மளுடைய அதி புத்திசாலித்தனமா அதி முட்டாள்தனமா அப்படிங்கறத நாமளே யோசிச்சு பார்க்கணுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க, இவனோட வாழ்க்கைலாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல இவனுக்கு லைஃப்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. சோ அவங்களுடைய நினைப்பெல்லாம் தவிடு பொடி ஆகிற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நாம உயர்ந்து காட்டணுங்க. அதே மாதிரி வெறுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் ஒரு சில உறவுகள் பின்னாடி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்கிறது வெறும் வலியும் வேதனையும் மட்டும்தான். சோ யாராவது உங்களை அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கட்டாயமா அவங்கள விட்டு நீங்க விலகி இருக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுங்க. உங்களுடைய மௌனம், நீங்க யார்கிட்டயாவது பேசாம இருக்கீங்க அப்படின்னா அந்த மௌனம் அந்த பர்சனை பாதிக்கல அப்படின்னா கட்டாயமா அவங்க இத்தனை நாளா உங்ககிட்ட பொய்யா பழகிருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். யாராவது உங்களுக்கு நேரம் எடுத்து பேசுறதுலயே தெரியுங்க அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க அப்படிங்கறத. சோ யாராவது உங்ககிட்ட நேரம் கொடுத்து பேசுறாங்க அப்படின்னா கட்டாயமா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுங்க, அவங்களுடைய அந்த வார்த்தைகளை மதிக்க கத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நீங்க யாருக்கிட்டையும் போய் அன்பை பிச்சை எடுக்கிறதுக்காக உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை பெத்து போடல. சோ யார்கிட்டையும் போய் எதுக்காகவும் கெஞ்சிக்கிட்டு நிக்காதீங்க. எப்போதுமே உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய பெத்தவங்களுக்கும் நல்லதுங்க. அதே மாதிரி இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நம்பினவங்களை ஏமாத்துறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா ஏமாத்தினவங்களை நினைச்சு வருத்தப்படுறாங்க. சோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையவே அழிச்சிடும். சோ இது ரெண்டையுமே நம்ம மறக்கிறது தான் நமக்கும் நல்லது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நல்லது. இங்க நிறைய பேருக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல, இன்னும் சிலருக்கு பேசுறதுக்கு ஆளே இல்ல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல யாராவது நம்ம கிட்ட டைம் ஒதுக்கி நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னா கட்டாயமா அவங்கள கொஞ்சம் மதிக்கிறதுக்கு நீங்க கத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட நம்மளோட பேச்ச நம்ம கிட்ட பேசுறத யாராவது ஒருத்தர் எப்பவும் போல பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு நம்ம கிட்ட பேசாம நம்மள அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா கட்டாயமா அவங்க நம்மளை பத்தி மத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ அதை பத்திலாம் நீங்க கண்டுக்காம உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையை பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்களோட லைன்ல போயிட்டே இருங்க. அதே மாதிரி யார் ஒன்ன எந்த தூரத்துல வச்சிருக்காங்களோ அந்த தூரத்துல இருந்தே நம்ம வாழ பழகிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்குங்க. நம்மள ஒருத்தருக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன பேசினாலும் அதை ரசிச்சு ரசிச்சு கேட்பாங்க. நம்மள பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன பேசினாலும் நம்மள வெறுத்து ஒதுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காரியம் ஆகணும், நம்ம கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு வேணும்னா அது வந்து வேப்பங்காயா இருந்தா கூட அது ரொம்ப இனிக்குது, சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட காரியம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வெல்லமாவே இருந்தாலும் அது கசக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி உறவுகள் கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. அதே மாதிரி கடைசியா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. பழத்தை தின்னக்கூடிய கிளியும் பிணத்தை தின்னக்கூடிய கழுகும் பறவை இனம்தான், ரெண்டுமே பறவை இனம்தான். ஆனா அதோடைய தகுதியும் தரமும் வேற வேற. அதே மாதிரிதான் இங்க ஒரு சில மனுஷங்களும். சோ மனுஷங்களை சரியான மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம யார்கிட்டயும் எந்த இடத்துலயும் அடி வாங்கவோ இல்ல சறுக்கல் வாழ்க்கையில ஒரு இடத்துல அடிபட்டு இல்ல ஒரு இடத்துல சறுக்கி விழ வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப மனுஷங்க கிட்டதான் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க, மிருகங்களை விட. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.